ஹலோ,
நான் லண்டன்லேருந்து.
எப்படி எல்லாம்
ஒரு விதமான
என்ன வித்தியாசம்?
10 வருஷம் இருக்கும்.
அலங்காரா நல்லூரா, அலங்காரா நல்லூரா. இன்றைய நாள் திருவிழா 12ஆம் நாள் திருவிழா. இன்றைய நாளிலே வித்தியாசமான ஒரு பறவை வாகனத்தில் சுவாமி வெளிவீதி உலா வரப்போகின்றார். சுவாமியுடைய அலங்காரங்கள் எப்படி செய்திருக்கின்றார்கள், வெளிவீதியில் என்னெல்லாம் நடக்குது என்கின்ற பல விஷயங்களை இன்றைய காணொலியில் பார்க்க போறீங்க. vithudot YouTube சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். வாங்க 12ஆம் நாள் எப்படி செய்கிறார்கள் என்று சொல்லி பார்க்கலாம். இன்றைய நாள் 12ஆம் நாள் திருவிழாவில் கோவிலுக்குள்ள முருக நாம பஜனை என்று சொல்லி பாடுவார்கள். பிரசன்னா குருக்களால் அந்த முருகனை பற்றிய பதிகங்கள் பாடப்படுமா. 5:50. இப்பொழுது சுவாமியை வந்து வெளியிலே கொண்டு வர போகின்றார்கள். இன்றைய நாள் வித்தியாசமான வாகனம் என்று சொன்னேன். என்ன வாகனம் என்று பார்க்க போகிறோம். பாருங்கோ, என்ன வாகனம் என்று நான் கொஞ்ச நேரத்தில் சொல்கிறேன். சங்கு சத்தங்கள் முழங்க பச்சை வர்ணத்திலே சுவாமியை இன்றைய நாள் அலங்கரித்து எப்படி கொண்டு வருகின்றார்கள் என்று சொல்லி பாருங்கள். சரியாக 5:50 சுவாமியை இந்த முன் மண்டபத்திலே கொண்டு வந்து அந்த 3 வாகனங்களையும் வைத்து உரிய முறையிலே தயார்படுத்துகின்றார்கள். பூஜை நடக்கின்ற நேரத்தில் எவ்வளோ பக்தர்கள் கோயிலுக்கு முன்னால் திரண்டு நிற்கிறார்கள் என்று சொல்லி பாருங்கோ. பச்சை வண்ண 2 கிளி வாகனங்களிலே ஒரு மயில் வாகனத்திலேயும் இன்றைய நாள் சுவாமியை வெளிவீதி உலா கொண்டு வருகின்றார்கள். முக்கியமான ஒரு விஷயம், இன்று வருகின்ற மயில் வாகனம் சற்று வித்தியாசமானது. என்னென்று சொல்லி பார்ப்போம். 6:10. இப்பொழுது சுவாமியினுடைய வாகனம் பற்றி பார்க்கலாம்.
பச்சை வர்ண குடை, பச்சை கிளி, அதாவது பறக்கின்ற தோற்றமுடைய கிளியில இன்றைய தினம் சுவாமியை வந்து வெளி வீதியிலாக கொண்டு வந்திருக்கின்றார்கள். முக்கியமாக நீங்கள் முகத்தை பாருங்க. முகம் மட்டும் இல்லை, அந்த அதனுடைய சொண்டிலே கொவ்வை பழம் வந்திருக்கிறது பாருங்க. கிளியினுடைய வால் பகுதியை பாருங்க எப்படி செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி. இப்படி பறக்கிற தன்மையுடைய ஒரு கிளியிலே இன்றைய தினம் பச்சை வண்ண உடையிலே சுவாமி அலங்கரித்து கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் இதில் நடுவில் ஒரு மயில் வாகனம் இருக்கிறதால் என்ன வித்தியாசம், அதையும் பார்க்க போகின்றோம். மயில் வாகனத்தினுடைய முகத்தை பாருங்க, அந்த கொண்டையை பாருங்க, ஒரு மென்மையான ஒரு நீல வர்ணமுடைய ஒரு கொண்டை. அப்படியே மூன்று வாகனங்களையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் ஒன்றாக. இந்த மயில் வாகனத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் பறக்கிற தன்மையுடைய ஒரு மயில் வாகனம் பாருங்க. பின் இறகையை பார்த்தால் தெரியும், பறக்கிற தன்மையுடைய மயில் வாகனம். பின்னாலே மயிலினுடைய தொகையை பாருங்க, பறக்கும் பொழுது மயிலுடைய தொகை இப்படித்தான் இருக்கும். இப்பொழுது நாங்கள் முன்பகுதியை பார்க்க போகின்றோம். பாருங்க, சொண்டை பாருங்க, இப்படி எல்லாம் அந்த ஒரு ரசிக்கக்கூடிய வகையில் சுவாமி வாகனங்களை செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி. சொண்டில் பாருங்க, கூவை பழம். மயில் வாகனத்தை முன்பகுதியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படியே கீழே வர்ண பாம்பு, பச்சை மயில் வாகனம். சுவாமி மெதுவாக தெற்கு வாசல் கோபுரம் நோக்கி வந்துவிட்டார்.
பணிய தவமெய்தியவா தாழை குழல்வள்ளி பதம் தெளியும் வேளை சுரபூபதி மேருமையே. காளை குமரேசனெனக் கருதி தாழை பணிய தவம் எய்தியவா. வள்ளி குழல் வள்ளி குமரேசன் தாழை பணிய தவம் எய்தியவா. தாழை குமரேசன் தாழை பணிய வள்ளி தவம் பண்ணியது போல் நாமும் தவம் செய்ய மாட்டோமா? பாழை குழல் வள்ளி பதம் பணியும் வேளை சுரபூபதி இந்த பூமியினுடைய மன்னனாக ராஜாதிராஜனாக விளங்குபவனே மேரு பர்வதம் போன்ற பிரம்மாண்டமே அதிகம்பீரனே தாழை பணிய தவம் செய்தது போல் குமரேசன் தவம் செய்தது போல் தாழை பணிய குமரேசன் தவம் செய்தது போல் தாழை பணிய குமரேசன் தவம் செய்தது போல் குமரேசன் தாழை பணிய வள்ளி தவம் செய்தது போல் நமக்கும் ஒரு சந்தர்ப்பம் கிடையாதா? தவம் செய்ய தவம் செய்ய தவம் செய்ய தாழை பணிய முருகா உன் தாழை பணிய தவம் செய்ய மாட்டோமா? பர்வதனே பர்வதராஜகுமாரியினுடைய மகனே குழல் வள்ளி பதம்.
பணியும் வேளை சுரபூபதி பூமண்டலத்தினுடைய பதியே நீதானே. இந்த பூமண்டலத்தினுடைய பதியே சுரபதியே பூபதியே நீதானே கம்பீரனே. 7 14 லோகத்தின் அதிபதியான குமரேசன் தாளை பணிய பள்ளி தவம் செய்தது போல் நாமும் தவம் செய்வோம். தாழை குமரேதரெனக் கருதி தாழை பணிய தவமைதியவா பாழை குழல் வள்ளி பதம் பணியும் வேளை சுரபூபதி மேருவையே. தவம் செய்வோம் தவம் செய்வோம் தவம் செய்வோம் தாழை பணிய.
இன்றைய நாள் முருகன் மற்றும் வள்ளி தெய்வானையை எப்படி அலங்கரித்துக் கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. பச்சை வர்ண மாலை மற்றும் வெள்ளை மாலை, பச்சை வர்ண குடை, பச்சையிலை ஆடை. மேலே பாருங்க, ஒரு கொண்டை வடிவத்தில் அலங்கரிச்சிருக்கிறார்கள். அப்படியே பாருங்க, என்ன ஒரு அலங்காரம், என்ன ஒரு சாத்துப்படி வேலை. இன்றைய நாள் முருகப்பெருமான் வித்தியாசமான முறையிலே பக்தர்களை மயக்குகின்ற வகையிலே எழுந்தருளி இருக்கின்றார். மேற்கு வாசல் நோக்கி சுவாமி மெதுவாக நகர்ந்து செல்கின்றார். 6:27 சரியாக மேற்கு வாசலுக்கு சுவாமி வந்துவிட்டார். நீங்கள் அப்படி நேர பார்க்கிறது மேற்கு வாசல் பகுதி.
நல்லூர் பெருந்திருவிழாவை இட்டு இன்று 12வது நாள் விசேட வழிபாடுகள் பூஜைகள் எல்லாம் ஆரம்பமாகி பெருமான் 6 மணி அளவிலே ஆலய வாசலிலிருந்து புறப்பட்டு பக்தர்களுக்காக அருள் வாரி வழங்குவதற்காக இப்பொழுது ஆலயத்தினுடைய மேற்கு வீதி பிரகாரம் வந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான காட்சியை நீங்கள் எல்லோரும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த வேளையில் இன்று பச்சை கிளியிலே இருந்து தேவியர் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல முருகப்பெருமான் பச்சை மயிலிலே இன்றை வந்து கொண்டிருக்கின்றார்.
மேற்கு வாசல் வீதியிலே பாருங்கள், இவ்வளவு சிறுவர்கள் இன்றைய நாள் நிகழ்ச்சிகளுக்காக வெளிக்கிட்டு நிற்கிறார்கள் என்று சொல்லி, தயாராகி இருக்கிறார்கள் என்று சொல்லி.
முருகப்பெருமான் பச்சை மயிலிலே இன்றை வந்து கொண்டிருக்கின்றான். இன்றைக்கு ஆலயத்தினுடைய அந்த சாத்துப்படிகளிலே பச்சை நிற உடைகள் அங்கே புனியப்பட்டிருக்கின்றன.
பக்தர்கள் எப்படி சுவாமியை காவி செல்கின்றார்கள் என்று சொல்லி பாருங்கோ. நிறகுடம் வைத்து மடப்பள்ளி வைத்து நல்ல மோதகம் வடையிலெல்லாம் வந்து சுவாமி செல்கின்ற பொழுது கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். 6:35.
மப்பும் மந்தாரமுமாக வான் இருந்த பொழுதும் அங்கே குடைகள் எல்லாம் பச்சை நிறமாக காணப்படுகின்ற அற்புதமான காட்சிகளை நீங்கள் நேரடியாக காணக்கூடியதாக இருக்கின்றது. இது நல்லூருக்கு இருத்தான ஒரு விசேட பண்பாகும்.
பாருங்க, மின்னொளியிலே வடக்கு வாசல் நோக்கி சுவாமி திரும்புகின்ற காட்சி பார்க்கிறதுக்கு அழகாக இருக்கும். கோபுரம் எல்லாம் மின்னொளி போடப்பட்டு விட்டது.
நாளும் நல்லையிலே ஒவ்வொரு திருவிழாவுக்கும் ஒவ்வொரு விதமான நிறங்களிலே உடைகளை அணிவார்கள், தங்க ஆபரணங்களை அணிவார்கள், அவர்கள் வேண்டிய மாலைகளை எல்லாம் சாத்துவார்கள். இன்னும் ஒரு விசேடம் என்னவென்றால் அங்கே வேல் முருகப்பெருமான் இப்பொழுது வேலிலே இப்போ வந்து கொண்டிருக்கின்ற அற்புதத்தை நீங்கள் பார்த்திருக்கின்றீர்கள். தங்கவேல். இந்த தங்க வேலிலே தங்க வேலானது அங்கே சாத்துப்படி ஒன்று வைக்கப்பட்டிருக்கின்றது. அது இலங்கையிலே எந்த இடத்திலையும் அத்தகைய சாத்துப்படி கிடையாது. அதாவது அந்த நல்லூருக்கு உரித்தான அந்த விசேடமாக தயாரிக்கப்படும் பூக்களை கொண்டு அங்கே அந்த சாத்துப்படி செய்யப்பட்டிருக்கிறது. அங்கே திருவாசி அங்கே கட்டப்படுவதில்லை முருகனுக்கு. ஆகவே இது அங்கே மிக அழகாக ரம்மியமாக காணப்படுகின்றது. அங்கே அவருடைய தலையிலே நாசிகள் பூட்டப்பட்டிருக்கிறது. அந்த நாசி தலைக்கு இரண்டு கண்கள் வைக்கப்பட்டு அங்கே மாலைகள் எல்லாம் அங்கே சூடப்பட்டிருக்கின்ற அற்புதத்தை நீங்கள் அந்த சாத்துப்படியில் காணலாம்.
வடக்கு வாசல் கோபுரத்தின் பின்னணியிலே அந்த பின்னணி வர்ணத்தோட சுவாமியினுடைய அழகை ரசித்துக் கொண்டிருக்கின்றோம். என்றால் பின்னணி வர்ணம் என்பது ஒரு கடும் மண்ணிற வர்ணம். மின்னொளியில சுவாமி எப்படி இருக்கிறார் என்று சொல்லி பாருங்க.
நாளும் நல்லையிலே வந்திருக்கும் அந்த ஐரோப்பிய நாட்டவர்களை நான் பார்க்கின்றேன். மிக அழகாக அவர்கள் அங்கே ஜெர்மனியிலே இருந்து வந்திருக்க. ஐயோ from Scotland.
Australia.
Okay.
Hello, I'm from Australia.
Hello.
Melbourne.
Okay, thank you, thank you என்ற செய்தியை நான் உங்களுக்கு தருகின்றேன். இப்பொழுது அங்கே நாளும் இந்த ஆண்டுதோறும் வருடத்திலே ஒரு தடவை வருகின்ற ஐரோப்பிய நாட்டவர்கள் மறு ஆண்டிலும் தப்பாமல் வருவது இப்போது வழமையாகிவிட்டது.
6:44 மெதுவாக கிழக்கு வாசல் நோக்கி சுவாமி செல்கின்றார். 6:52 மெதுவாக கிழக்கு வாசலுக்கு அருகிலே சுவாமி வந்துவிட்டார். சட்டியாக 7 மணிக்கு இன்றைய நாள் சுவாமியை முன் மண்டபத்தால் உள்ளே கொண்டு செல்ல போகின்றார்கள். பாருங்க, அந்த ஐயா சொன்ன அந்த மலர் கொண்டை அலங்காரத்தை பாருங்க, எப்படி என்று பாருங்க. வசந்த மண்டபத்துக்குள்ள சுவாமி எப்படி கொண்டு செல்கிறான்னு சொல்லி பாருங்க. ஜாக குண்டத்தை பாருங்க எப்படி எரிகிறது என்று. இன்றைய நாள் ஆலய குருக்கள் எல்லோருடைய ஆடை அலங்காரங்கள் மற்றும் ஜாக குண்ட பூஜையும் பார்க்க போகின்றோம். மென்னிற குருத்து பச்சை நிற ஆடை அணிந்திருக்கின்றார்கள் பாருங்க. கடும் பச்சை நிற ஆடைகள். இப்பொழுது ஜாக குண்ட பூஜை இடம்பெறுகிறது. இன்றைய நாள் பூஜையை இனிதே நிறைவு செய்கின்ற பூஜை இது.
பூஜைகள் முடிந்து இந்த வைரவர் சந்நிதி ஊடாக உள்ளே சென்று விடுவார்கள். அதுக்கு பிறகு ஜாககுண்டத்தை பக்தர்கள் சுற்றுகின்ற காட்சி. இனி இரவு வேளை 7 மணி 7 நிமிஷம். எவ்வளவு பக்தர்கள் கோயிலுக்கு முன்னால் திரண்டு நிற்கிறார்கள்னு சொல்லி பாருங்கோ. இன்றைய நாள் சுவாமி வெளிவீதி உலா வந்தது. நீங்கள் வந்து வெளிநாடுகள்ல இருந்து வந்திருக்கிறீங்க. இன்றைய நாள் எப்படி இருந்தது? எந்த நாட்டிலேருந்து வந்திருக்கிறீங்க சொல்லுங்க.
நான் லண்டன்லேருந்து வந்திருக்கிறேன். நான் ஒரு வருஷம் வரேன் நான் நல்லூருக்கு. அந்த மாதிரி நான் முருகன் எப்படியும் அழைப்பார் எந்த விதத்திலையும். மற்றபடி முருகன் ஒரு என்னன்னு சொல்கிறது, முருகனை நினைச்சதெல்லாம் எங்களுக்கு நல்ல இதை செய்திருக்கிறார். அதே மாதிரி நான் ஒரு வருஷம் வந்து முருகனோட சாமி காப்பி அந்த மாதிரி சந்தோஷமாக தான் போகிறது. மற்றபடி அன்னக்கந்தன் மாதிரி அலங்கார கந்தன் இவர் ஒரு அலங்காரம் இன்றைக்கு அந்த மாதிரி பச்சை மயிலில் அதோட கிளி வாகனத்தில் வள்ளி தெய்வானையும் அந்த மாதிரி வந்து எங்களை முழு மக்களையும் ஆட்சி கொடுத்துருக்கார்.
ஆசீர்வாதம் கொடுத்து இருக்கிறார்.
மற்றபடி முருகன் என்றால் அது என்ன சொல்கிறதுக்கு இடம் இல்லை. ஏன்னு சொன்னால் நல்லூர் முருகன் அது என்ன கவர்ந்துருவார்.
எல்லாரையும் கவர்ந்துருவார் அவர். ஏனென்றால் அவர் ஒரு கவர்ச்சி.
என்னன்னு சொன்னால் அவர் அலங்காரத்திலேயே ஒரு கவர்ந்தவர்.
எந்த ஒரு திக்கில் எந்த ஒரு நாட்டில் இருந்தாலும் முருகனை கும்பிடாத ஆட்கள் ஒரு தருமே இல்லை. எல்லாரும் அந்த திருவிழா டைமில் எப்படியும் டிவிக்கு முன்னால் எந்த யூடியூப்பில் போடுவினமென்று எதிர்பார்த்துட்டே இருப்பினோம். நாங்களெல்லாம் இப்படியே 4 மணிக்கு எழும்பி முருகன் லைஃபாக பார்க்கணும் வந்து கொடியேற்றத்தை பார்ப்போம்.
நான் முருகன் கொடியேற்றத்தை நல்லூர் கொடியேற்றத்தாண்டு 5 மணிக்கு ஒழும்பி இருந்து டிவியில் பார்த்து நான் கொடியேற்றம் வந்தேன். அவ்வளவு என்னென்னு சொன்னால் முருகன் இது வேலையை போட்டு வந்தும் பின்னேரம் டைம் நின்று டிவி பார்ப்பேன் டைமுக்கு.
முருகன்
இந்த பாரு முருகன் மணி அந்த மாதிரி ஒழிக்கின்றது. எங்களுக்கு ஒரு நல்லூர் முருகன் வீடும் பக்கத்தில் 2 நிமிஷம் வீட்டுக்கும் கோயிலுக்கும். நான் பிறந்து வளர்ந்ததே இந்த இடம்தான். அப்போ அதால் எனக்கு நல்லூர் முருகன் அந்த சின்னலிருந்து இன்றைய வரையும் கூட முருகன் தான் எங்களை அழைத்து கொண்டே இருக்கிறார்.
அதான் அலங்கார நல்லூரான்ற ஒரு வசனத்தை மறைமுகப்படுத்திருக்கிறேன்.
நல்லூர் அலங்கார நல்லூர் அலங்கார முருகன் அது அலங்காரம் தானே.
மந்திரத்திலேயும் அதை சொல்லுகிறார்கள்.
அது வந்து இந்த ஒருத்தராலையும் மறக்க இயலாது. என்ன சொன்னால் அலங்கார கந்தன் அலங்கார கந்தன் தான். அது எந்த விதத்திலையும் ஒருத்தராலும் ஒன்றும் செய்ய இல்லாது. அவற்றை டைம் நேரங்கள் எல்லாம் ஒரு இதாக கொடுத்து அந்த மாதிரி ஜனங்களை அலங்கரித்து ஒரு ஒரு இது மாதிரி நல்லா நடத்துவார். அதான் முருகன் என்ற ஒரு இது.
திருவிழா முடியவா நாட்டுக்கு செல்றீங்க?
நாங்கள் திருவிழா முடிஞ்சு நான் வந்து திருவிழா எல்லாம் முடிஞ்சு தண்ணி பந்தல் போடுறேன். நான் வீட்டில் 2 நாள் தீருக்கும் தீர்த்ததுக்கும் தண்ணி பந்தல் எல்லாம் போட்டு.
எந்த வாசல் வீதியில உங்களோட வீடு?
எங்களை வீடு டெம்பிள் ரோட்டில் நல்லூர் ரோட் தான்.
நல்லூர் ரோட் தெற்கு பக்கமா?
இல்லை, அந்த ஜிம்முக்கு பக்கத்து காணி. ஓகே, ஜிம்மு பக்கத்து காணி. தேருக்கும் தீர்த்ததுக்கும் வந்து ஜூஜி போயிடும் வந்து பிரச்சனை இல்லை. எல்லாம் அந்த மாதிரி தான் செய்வேன். வந்து வாழைக்குள்ளையெல்லாம் கட்டி சந்தோஷமாக செய்வேன் முருகனுக்கு.
கண்டிப்பா வாரேன்.
முருகனை பார்க்க பக்த கோடிகள் தான்.
முருகன் தான் ஒரு குலதெய்வம். நாங்கள் இந்த ஊரில் தான் பிறந்து வளர்ந்தோம்.
நாங்கள் நான் அந்த காலத்திலேயே தண்ணி பந்தலோட ஊர். நான் என்னென்னா பொடியாக இருக்க சின்னனாக இருக்க கைலாச புள்ளியா கோயிலடி தான் இந்த பிறந்து வளர்ந்த இடம். நான் அதை முந்தி தண்ணி பந்தல் போட்டு எல்லா பொடிகளுமா நாங்கள் சர்க்கரை தண்ணி சர்பத்துகள் அதில் ஊற்றி அந்த மாதிரி இருந்தேன். நான் ஒரு கைலாச பிள்ளையா கோயிலடியை சேர்ந்தேன். நான் அதே நேரத்தில் பிள்ளையாரோட நல்ல இது பிள்ளையாருக்கு முந்தி தொண்டுகள் செய்து கொண்டு இருந்தேன். நான் இப்போ வந்து வெளிநாட்டுக்கு கண்டு போய் இப்போ ஒரு வருஷம் பாரத் நல்லூருக்கு.
நன்றி, உங்களை சந்திச்சது சந்தோஷம்.
சந்தோஷம். சரி, ஓகே.
82ஆம் ஆண்டு நாட்டுக்கு போனவர், 82ஆம் ஆண்டு போனவர் 2002ல இருந்து முருகன்கிட்ட வந்தேன்.
இனிமேல் நாங்கள் நல்ல நான் 82ஆம் ஆண்டு நான் இந்த வீட்டுக்கு போனான். 2001 தான் முதல் முதல் நாட்டுக்கு கால் வச்சேன்.
சந்தோஷம் உங்களை சந்திச்சது.
சரி, நன்றி, வணக்கம். உங்களை யூடியூப்புக்கும்
ஓகே, வணக்கம். thanks.
அது அம்மா அதை
நன்றிகள்.
ஆ,
சொல்றாங்க கேளுங்க.
உங்களோட யூடியூப்புக்கும் நல்லா சிறப்பாக வளர வேணுமென்று நினைக்கிறோம்.
நன்றி அம்மா,
நல்லா இருக்க வேணும், நீண்டு நிலைச்சு வாழ வேணும் முருகன் அருளோட.
எப்படி முருகனோட இருக்கிறார்கள் இப்போ நல்லா தான் இருப்பினேன்.
முருகா முருகா நல்லா.
நன்றி.
அதான் முருகனை கும்பிட்டப்ப எல்லாரும் சிரமமாக தான் இருக்கிறோம். நானும் இந்த முருகன்கிட்ட தான் வந்து வந்து இன்றைக்கும் மன நிறைவோடு தான் இருக்கிறேன். எனக்கு இந்த பிள்ளைகளை நல்லா தான் படித்து எல்லாம் நல்ல நிலைக்கு வந்திருக்கிறோம். எல்லாம் நல்ல சிறப்பாக நடக்கும். உங்களுக்கும் வழிகாட்டுவார் முருகன். நல்லா வழிவா மனமாக கும்பிடணும்.
முருகன் நல்லா செய்தால் நல்லா எல்லாருக்கும் நல்லா தான் நடக்கும்.
முருகனை ஏனோ தான் கும்பிடக்கூடாது, மன முருகி கும்பிடணும். அப்பதான் அவர் உங்களுக்கு ஒரு கருணை காட்டுவார்.
வணக்கம்.
வணக்கம். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். எப்படி நல்ல சுகமாக இருக்கிறோம். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்?
நல்ல சுகம்,
உங்களுக்கு கனடாலேருந்து நல்ல யூடியூப் இதுக்கான திறந்த சான்றிதழ் உங்களுக்கு கிடைச்சது. நன்றி. உங்களோட வளர்ச்சிக்கு மேல் மேலும் உறுதுணையாக இருக்கணும்.
நன்றி.
நல்ல மாதிரி நடந்து நல்ல மாதிரி நீரோடி பணி சிறக்கணும் என்று நல்லா நல்லூர் கந்த பெருமானை வாழ்த்துகிறேன்.
இன்றைய நாள் திருவிழா எப்படி அண்ணா இருந்துச்சு?
நிறைய திருவிழா நல்ல விசேஷமாக இருந்தது. எனக்கு ஒரு 15-10 வருஷம் இருக்கும். எனக்கு நான் வெளிநாட்டில் 26 வருஷம் இருந்தேன். எனக்கு ஹெவி டிரைவர், எனக்கு முள்ளந்தண்டு பாதிக்கப்பட்டு உமாதி டாக்டரால் ஏலான்னு சொல்லி இந்தியா போலிக்கிட்டு செய்ய வேணாம்னு சொல்லி நான் வீராளியம்மன் தேர்லாண்டு என் வீட்டில் 4 பேர் குடும்பங்கள் அழுது அழுது வந்து இந்த வேம்புக்குள்ளே தான் இருந்தார். வீராளியம்மன் தேரில் வரும்போது அழுது ஒரு கிழமையால் எனக்கு சுகம் வந்தது. டாக்டர் ஒரு கிழமையால் எனக்கு சுகம்னு சொன்னால் நாரி வருத்தம் முக்கால்வாசி குறைஞ்சது.
ஒரு கிழமை கிட்ட வச்சு சொல்லுங்க.
அது நல்ல பெருமானாலையும் வீராளியம்மன் அதாலையும் தான் அதை முடிஞ்சது. டாக்டர் சொன்னது தான் என்னை விட்டது. இது செய்து நான் வெளிநாட்டில் அப்போலோவிலெல்லாம் 6 மாதமாக மருந்தெடுத்தேன். ஒன்றும் நடைபெற இல்லை. இறைவன் நல்லூர் கந்தண்ட ஆலையும் வீராளியம்மன் அருளாலையும் நான் இன்றைக்கு எனக்கு நடக்க இயலாது. நான் சீட்லேருந்து இறங்கினாலே எனக்கு இருக்கிறேன்னா நடக்கிறாண்டு
நீங்க வெளிநாட்டுல எங்க வேலை செய்றீங்க?
நான் மத்திய கிழக்கு நாடு டோவா கட்டாரில் இருந்தேன்.
யாழ்ப்பாணம் விட நல்லூர்.
யாழ்ப்பாண நல்லூர் பக்கத்தில் அன்பு நல்ல மாதிரி அமைஞ்சு அதில் நல்ல ஒரு இது ஒன்று பற்று ஒன்று அந்த கோயிலில் எனக்கு. நன்றி. நீரோடி காலம் பாலாச்சரி. நன்றி.
பாத்தீங்களா, மழை வருது. சுவாமி உள்ள போனா பிறகு மழை வருது.
சுவாமி வரக்குள்ள
எல்லாமே ஒரு அற்புதமான ஒரு தருணம். நன்றி அண்ணா, உங்களை சந்திச்சது சந்தோஷம். ஓகே மகளே, இந்த நேரத்தில் மழை பெய்து கொண்டிருக்கிறது பாருங்க. சுவாமி உள்ளே போன பிறகு மழை. இனிமையான ஒரு தருணங்கள், நிறைய பேரை சந்திச்சேன், சந்தோஷம். அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் என்று உங்களை மன விதுடன் 13ஆம் திருவிழாவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.